Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. தமிழ் குழந்தை வந்து நல்லாவே இருக்கு நல்லா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சேது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ தமிழுக்கு எதுவுமே புரியறதில்ல. உடனே மோகனா கிட்ட, அத்தை நீங்கள் இதை டாக்டர் கிட்ட ஏதாவது பேசுனீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, எப்போனாலும் தெரியுற உண்மை தானே, இப்போ தெரிஞ்சா ஏதோ ஒன்று கையில் காலில் விழுந்தாவது நம்ம வந்து சேது கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்கிறாங்க. இப்போ தமிழுக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கு. சரி அத்தை, நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தமிழ் அங்கிருந்து போறாங்க. கரெக்டாக அங்கே தாமரை இருக்காங்க. தமிழ என்ன ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க? அம்மா எனக்கு எதுவுமே புரியலம்மா, எனக்கு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கு. டாக்டர் வந்து குழந்தைய வந்து காட்டினாங்கம்மா, ஹார்ட் பீட் எல்லாம் நல்லா இருக்கு, குழந்தைய காட்டினாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து தாமரை வந்து எல்லாமே உன் அப்பாவோட ஏற்பாடும் என்னோட ஏற்பாடும் தான், நாங்கள் தான் டாக்டர் கையில் காலில் விழுந்தாவது இப்படி சொல்லிடுங்கன்னு சொன்னோன்றாங்க. எதுக்காகம்மா இந்த வேலை பொய்க்கு மேலே போய் இப்படி பேசிட்டே இருக்கிறது? ஒவ்வொரு முறையும் அவரோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு குற்ற உணர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கு தெரியுமா நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து இல்லை, அது வந்து நாம் எப்படியாவது ஏதாவது ஒன்று பேசிக்கலாம், கொஞ்சம் நாள் போகட்டும், இப்போதான் எல்லா பிரச்சனையும் மீண்டு உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா இருக்க, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்குள்ள இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தாண்டி இப்படி பண்ணுன்னு சொல்றாங்க. கேட்ட தமிழ் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.